வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் 23. சாம்சனின் டைரியிலிருந்து. குப்தா, உனக்கு கல்யாண் மாப்பிள்ளையா? அது மட்டும் நடக்காது. உன் மகள் வாழாவிட்டி என்பதை மறந்து விடாதே. உன் உடல் தேறி இருக்கலாம், காலமெல்லாம் நோயாக அமர்ந்து உன் உயிரை உறிஞ்சப் போகிறாள் உன் மகள். அந்த ரகசிய செய்தி சாம்சனை திக்குமுக்காட வைத்துவிட்டது. ஏற்காடு பழத்தோட்டத்திலாயிருக்கிறது அந்த சிலை, விட்டேனா பார். சாம்சன் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். சப்தம் கேட்டு திரும்பி பார்க்கும் கல்யாண் முகத்தில் ஒரு அர்த்தமுள்ள புன்னகை. மீனா கூட பார்த்தாள். கல்யாண், அந்த சாம்சன் அப்பா சொன்னதை கேட்டுட்டான் போல இருக்கு. தெரியும், தெரிஞ்சுமா சும்மா நிற்கிறீங்க? போங்க, அவன் எங்கே போறான்னு போய் பாருங்க. எங்கே போவான்? நேராக ஏற்காடு பழத்தோட்டத்துக்கு தான் போவான். சார், உங்கள் திருட்டு சிலை இன்னும் 10 மணி நேரத்தில் சேலம் கலெக்டர் வசம் போய் சேர்ந்துடும். அதுக்கு நான் பொறுப்பு. இப்போ நான் கிளம்புறேன். போ கல்யாண் போ, சாம்சன் ஜெயிச்சிடக்கூடாது. எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணுமே. சொல்லு. சந்திரகிரீஸ்வரர் சிலை பிரச்சனை தீர்ந்ததுன்னு வையுங்க, தங்கம் கருப்பு பணத்தை என்ன பண்ண போறீங்க? அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிடலான்னு இருக்கேன். எப்போ? நான் இப்பவே ரெடி. அப்போ அதுக்கான ஏற்பாட்டையும் பண்ணிடவா? பண்ணு. ஆனால் இன்னைக்கு உன் பேச்சு போக்கு எதுவும் எனக்கு புரியலை. உன்கிட்ட படபடப்பு இல்லை, எப்படி நடக்குமோங்கிற பயம் இல்லை, இப்படித்தான் நடக்குங்கிற தீர்மானம் இருக்கு. ஆமாம் சார், இனி எதுவும் தப்பாக நடக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் தங்கத்தையும் கருப்பு பணத்தையும் வச்சிருக்கிற இடத்த சொல்கிறீங்களா? இதே ஊரில் தான் அது இருக்குது. அழகர் கோவில் ரோட்டில் உள்ள என்னோட தோப்பு வீட்டில் பெட்ரூம் தரையில் உள்ள கார்பெட்டை தூக்கிட்டு பார்த்தா அண்டர் கிரவுண்டுக்கு போகிற சதுர வழி கதவு தெரியும். போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன். கல்யாண் உடனே அருகிலுள்ள தொலைபேசியை நெருங்கி குரலில் சாம்சனாக மாறினான். எண்களில் சோமன் நம்பியை பிடித்தான். சோமா, ஒரு குட் நியூஸ். குப்தாவோட தங்கமும் கருப்பு பணமும் அழகர் கோவில் ரோட்டில் உள்ள அவனோட தோப்பு வீட்டில் இருக்கு. Very good. தோப்பு வீட்டில் எங்க? பெட்ரூம் தரையில் கார்பெட்டை தூக்கிட்டு பார்த்தா தெரியும். சபாஷ், மற்றதை நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், அந்த சந்திரகிரீஸ்வரர் அது ஏற்காடு பழத்தோட்டத்தில் இருக்கான். அங்கே போய் அதை எடுக்கிறது என் பொறுப்பு. நீ தனியாக போகாத, வந்து நம்ம ஆள் ஒருத்தனை கூட்டிக்கிட்டு போ. அதுக்கென்ன, வந்துடுறேன். தோப்பு வீட்டு விஷயத்தை மறந்துடாத. தொலைபேசி முடங்கியது. நிமிர்ந்தவன் எதிரே நிலை கொள்ளா தவிப்போடு குப்தாவும் மீனாவும். கல்யாண், என்ன இது? சோமனுக்கு எதுக்கு இந்த விஷயத்த சொன்ன? ஏன் சொன்ன? பயப்படாதீங்க சார். சோமனும் சாம்சனும் உங்களை ஒழிக்கிற விஷயத்துல கூட்டாளிகள். உங்க நல்ல காரியங்கள் நடந்து முடிகிற அதே சமயத்துல கூட்டாளிகள் மாட்டிக்கிறதும் நல்லது தானே? யார்கிட்ட மாட்டிக்கிறது? என்னோட ஆள்கள் கிட்ட. உன் ஆட்கள் கிட்ட மாட்டி என்ன பிரயோஜனம்? நீ என்ன கோர்ட்டா இல்லை ஜட்ஜா அவங்கள தண்டிக்க? கல்யாண் குப்தா கேள்வி முன் மௌனித்தான். மீனாவுக்கு அவன் மௌனம் குத்தியது குடைந்தது. கல்யாண், என் மேல ஆன உங்க புதிர் பேச்சை விட்டுட்டு நீங்க பதில் சொல்ல போறீங்களா இல்லையா? கல்யாணிடம் மௌனத்தின் நீட்சி. சொல்லுங்க கல்யாண், சொல்லுங்க. நெருங்கி வந்து சட்டையை பிடித்து உலுக்க ஆரம்பித்தாள். பாக்கெட்டிலிருந்து ஒரு மாத்திரை ஸ்ட்ரிப் கீழே விழுந்தது.
என்ன இது? குனிந்து எடுக்க முனைந்த அந்த சந்தர்ப்பத்தில் அவன் மின்னல் வேகத்தில் கிளம்பிவிட்டான். இந்த மாத்திரை எதுக்குன்னு தானே கேட்குற? டாக்டரின் கேள்வி. பெரிதாக தலையை அசைத்தாள் மீனா. இது கேன்சர் பேஷண்ட்டுகளோட யூஸுக்காக உள்ள மாத்திரை. ஆமா, இந்த மாத்திரை உனக்கு ஏது? டாக்டரின் பதிலில் ஸ்தம்பித்தாள் மீனா. உள்ளுக்குள் உறுப்புகள் இடம் மாறுவது போல பிரம்மை தட்டி போனாள். கல்யாண் உனக்கு கேன்சரா? மனதுக்குள் அசுர வடிவம் எடுத்தது கேள்வி. காலடி நிலம் நழுவியது. கண்ணில் இருள் சேர்ந்தது. மனதில் நினைவுகள் வற்றி வார்த்தையில்லாத ஒரு வெறுமை. என்னம்மா ஆச்சு? யாருக்கு cancer? Come on tell me. Kalyan கிட்டே இந்த ஸ்ட்ரிப் இருந்தது டாக்டர். What, Kalyan கிட்டையா? டாக்டரிடமும் அதிர்ச்சி. ஆமாம், கல்யாண் கிட்ட இந்த மாத்திரை ஸ்ட்ரிப் இருந்தா அவனுக்கு தான் கேன்சர்னு அர்த்தமா? அவங்க அப்பா அம்மா அக்கா வேற யாருக்காவது இருக்கலாம் இல்லையா? மீனாவுக்கு துளி தெம்பு அகப்பட்ட மாதிரி தெரிந்தது. டாக்டர், உங்கள் வாக்கு பொன்னான வாக்கா இருக்கட்டும். 1 மினிட், அதை பொன்னான வாக்குன்னு உனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். டாக்டர் உடனேயே தொலைபேசியை தாவி பிடித்தார். மறுமுனையில் கேன்சர் இன்ஸ்டிடியூட் கலசலிங்கம் அகப்பட்டார். ஹலோ கலசலிங்கம், நான் டாக்டர் வெங்கோப ராவ் பேசுகிறேன். சொல்லுங்க ராவ். இந்த மதுரையில் கேன்சர் பேஷண்ட் இருந்தால் நிச்சயம் உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எஸ், அதில் கல்யாண்னு யாராவது இருக்காங்களான்னு தெரியணுமே. ஏஜ் ஜஸ்ட் 26, 26 இருக்கலாம். ஒரு நிமிஷம் டைம் கூட, கம்ப்யூட்டரை பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு நிமிடம் ஓட ஆரம்பித்தது. வினாடிகளில் பின்னோக்கம். மீனா விஷத்தை விழுங்கிவிட்டவளைப் போல தொண்டையில் நிறுத்தியிருந்தாள். டாக்டர் முகத்திலும் காத்திருப்பின் கசகசப்பு. கலசலிங்கம் நீண்ட தாமதத்துக்கு பின் சொன்ன பதிலில் நடுமுதுகில் ஊசி ஏறியது. வெங்கோபா, அந்த கல்யாண் இன்னுமா உயிரோட இருக்கான்? இந்நேரம் அவன் செத்த இடத்துல புல் முளைச்சிருக்கணுமேப்பா. நிழலாய் வருவேன் அத்தியாயம் 24 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.